தேர்தல் ஆணையமானது தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னத்தை ஒதுக்கீடு செஞ்சு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சியை பிப்ரவரி 2024 ஆரம்பித்தார். 2 மாநாடு நடத்தினாங்க. அதுக்கடுத்து மக்கள் சந்திப்பு நடந்தது. அதுக்கடுத்து கட்சியினுடைய தேர்தல் பணிகள் வந்து இது ஆட்கள் வந்து தேர்தல் அறிக்கை வந்து அறிக்கை தனியாக ஒரு குழு, தேர்தல் பரப்புரைக்கு ஒரு தனியாக குழு, இப்படிலாம் வந்து தேர்தலுக்கான வேலைகள் எல்லாமே வந்து தீவிரமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கூட 25ஆம் தேதி தவெகனுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய தலைமையில் தேர்தல் பணி செயற்குழுவுடைய கூட்டம் வந்து நடக்குது. தமிழக வெற்றி கழகம் வந்து 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு சின்னம் வேணும் இல்லையா? பொதுவான ஒரு சின்னம் இருந்தால் தான் அந்த ஒரு சின்னத்துக்காக நம்ம வந்து இப்போ வாக்குகளை வந்து சேகரிக்க முடியும். அதனால தேர்தல் ஆணையத்தை அணுகி நாங்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வந்து போட்டியிட போகிறோம், எங்களுக்கு வந்து பொதுவான ஒரு சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு 10 சின்னங்களை எழுதி கொடுத்தாங்க தேர்தல் ஆணையத்தை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விசில் மற்றும் மோதிரம் இந்த சின்னத்தையும் வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 சின்னங்களில் ஏதாவது ஒன்று எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தை அணுகி இருந்திருக்காங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னத்தை கொடுத்துட்டாங்க. தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகத்தினர் விசில் சின்னத்தில் போட்டியிட போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. திமுகன்னு எடுத்தீங்கன்னா உதயசூரியன், அதிமுக வந்து இரட்டை இலை சின்னம், காங்கிரஸுக்கு கையை, பாரதிய ஜனதாவுக்கு வந்து தாமரை, இப்படி பொதுவான சின்னங்களோடு தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் சட்டசபையிலையும் பாராளுமன்ற தேர்தலையும் போட்டியிடும். ஆனா இந்த முறை புதுசா ஒரு சின்னத்தை மக்கள் வந்து பார்க்க போறாங்க. அதுவும் வந்து நன்கு அறிமுகமான ஒரு சின்னத்தை மக்கள் வந்து பார்க்க போறாங்க. அதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விசில் சின்னம். விசில் சின்னம் வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா 25ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில தேர்தல் பணிக்குழு செயற்குழுவுடைய கூட்டம் மாமல்லபுரத்துல வந்து நடக்குது. அங்கே இந்த சின்னத்தை வந்து எப்படி எல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் குறித்து அதனுடைய ஆலோசனைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஏன்னா சின்னம் கிடைச்சிருச்சுல, அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? அதனால வந்து அது குறித்து ஆலோசனைகள் வந்து மேற்கொள்வாங்க. ஆனால் அந்த விசில் சின்னங்கிறது நார்மலா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. புதுசா ஒரு சின்னத்தை கொடுத்து மக்கள் மனசுல பதியாத ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து கஷ்டமா இருக்கும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது கஷ்டமா இருக்கும். இப்ப விசில் சின்னம் அப்படிங்கிறது நார்மலா இப்போ ஒரு திருவிழா வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், டக்குன்னு ஒரு சின்ன குழந்தைங்க போய் வாங்கி வாயில வச்சு விசில் அடிக்கும். பிகில் படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் விஜய் வந்து வாயில விசில் தான் வச்சிருப்பாரு, விசில் வச்சு ஊதுவார் இல்லையா? இந்த சின்னத்தை ஈஸியாக கொண்டு மக்கள்கிட்ட கடத்திடலாம். ஏன்னா இது வந்து பரிச்சயம் இல்லாத சின்னமாக இருந்தால் பரவாயில்ல, மக்கள் மனசுல பரிச்சயமான சின்னம் ஒன்று விசிலு, இன்னொன்று மோதிரம். இப்போ விசில் சின்னம் கொடுத்தது இப்போ தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு உற்சாகமான செய்தியாக தான் இருக்கு. தேர்தல் ஆணையம் இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்கிறாங்க. இனி வரும் காலங்களில் வந்து இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே வந்து விசில் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்துடும். இப்போ வந்து தாமரைக்கு ஓட்டு போடுங்க, இரட்டலைக்கு ஓட்டு போடுங்க, சூரியனுக்கு ஓட்டு போடுங்க, கைக்கு ஓட்டு போடுங்க, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, குக்கருக்கு ஓட்டு போடுங்க, விவசாயிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலங்கள் கடந்து இனி அந்த அந்த சின்னங்களோடு சேர்ந்து விசில் சின்னத்துக்கும் ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு சூழல் வந்து உருவாயிருச்சு. தமிழக வெற்றி கழகம் தலைமையில் வந்து கூட்டணி அமையுதோ அமையலையோ, ஆனால் இந்த சட்டசபை தேர்தலில் வந்து விசில் சின்னத்தில் தமிழ்நாடு முழுவதும் போட்டியிட போகிறாங்க. சினிமா துறையிலிருந்து அரசியல் துறைக்கு வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கட்சிக்கு தேர்தல் ஆணையம் வந்து விசில் சின்னம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட எதிர்பார்ப்பை வந்து உண்டு பண்ண போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அநேகமாக விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழகத்தை பொறுத்தளவில் இருமுனை போட்டி தான் நடக்க போகுது. அந்த போட்டி ஒன்று திமுகவுக்கும் இன்னொன்று தமிழக வெற்றி கழகமாக தான் அமையும். நன்றி, வணக்கம்.